Dear students, welcome back to Nurses Profile channel. இன்னைக்கு ஒரு முக்கியமான அப்டேட் பத்தி தான் பார்க்க போறோம். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கமெண்ட் செக்ஷன்ல கேட்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து இந்த வருஷம் பிஎஸ்சி நர்சிங்க்கும் பாராமெடிக்கல் கோர்ஸ்க்கும் தமிழ்நாடு அரசு கவுன்சிலிங் அப்ளை பண்றதுக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்கா அப்படிங்கிற ஒரு கொஸ்டினுக்கு ஆன்சர் தான் பார்க்க போறோம். ஸோ இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் குறித்த டவுட் வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இருக்குது. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, லாஸ்ட் டூ இயர்ஸா பிஎஸ்சி நர்சிங் படிக்கிறதுக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்மளோட யார் சொல்லிட்டு இருக்கா அப்படின்னா இந்தியன் நர்சிங் கவுன்சில் வந்து ஒரு அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க தொடர்ந்து. போன வருஷமும் இதே இஷ்யூ இருந்துச்சு. நம்மளோட பிஎஸ்சி நர்சிங் படிக்கணும் அப்படின்னா தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு அரசு மட்டும் இல்ல, எல்லா ஸ்டேட் கவர்மெண்ட்டும் ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணி அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் மூலமா தான் அட்மிஷன் போடணும், என்ட்ரன்ஸ் எக்ஸாம் கிளியர் பண்ற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தான் வந்து அட்மிஷன் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நோட்டிபிகேஷன் வந்து ஸ்ப்ரெட் ஆயிட்டே இருந்துச்சு. ஸோ அதை பேஸ் பண்ணி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இப்போ என்ன கேட்குறீங்க அப்படின்னா இந்த வருஷம் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்கா அப்படின்னு கேட்குறீங்க. ஃபர்ஸ்ட் திங், பயப்படாதீங்க. இந்த வருஷம் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இல்லை. ஏன்னா அதுக்கான டேஸ் எல்லாம் நம்ம என்ன செஞ்சுட்டோம் அப்படின்னா தாண்டி வந்துட்டோம். அப்படி என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்கிறதா இருந்தா இதுக்கு முன்னாடியே நமக்கு என்ன செஞ்சிருப்பாங்க அப்படின்னா நமக்கு இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்திருப்பாங்க. ஸோ இந்தியன் நர்சிங் கவுன்சில் அப்படிங்கிறது நம்மளோட இந்தியாவுக்குள்ள ஒரு நர்சிங் கவுன்சில். இவங்களுக்கு கீழே தான் யார் வருவா அப்படின்னு நினைச்சு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்டேட்ல உள்ள நர்சிங் கவுன்சிலும் வருவாங்க. ஸோ இந்த இந்தியன் நர்சிங் கவுன்சில் என்ன சொல்றாங்க அப்படின்னா ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் தனியா ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வச்சு நீங்க டுவெல்த்லயே பாஸ் ஆயிருக்கணும், திருப்பி இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம்லயே நீங்க என்ன செஞ்சிருக்கணும் அப்படின்னா கிளியர் பண்ணிருக்கணும். அப்படி கிளியர் பண்ண ஸ்டூடெண்ட்ஸை மட்டும் தான் என்ன செய்யணும்னா இந்த நர்சிங் கோர்சஸ்க்கு வந்து அட்மிஷன் போடணும் அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. பட் நம்மளோட ஸ்டேட் நர்சிங் கவுன்சில்ல இருந்தும் நம்மளோட கவர்மெண்ட் சைட்ல இருந்து இதுக்கான எந்த ஒரு ஸ்டெப்பும் என்ன செய்யல அப்படின்னா எடுக்கல. போன வருஷமே இந்த என்ட்ரன்ஸ் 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 அப்படிங்கிற ஒரு விஷயம் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. பட் எதுவுமே நடக்கல. லாஸ்டா வந்து டுவெல்த் எக்ஸாம் மார்க் பேஸ் பண்ணி தான் என்ன செஞ்சாங்க அப்படின்னா அட்மிஷன் கொடுத்தாங்க. ஸோ இந்த வருஷத்துக்கும் ஸ்டூடெண்ட்ஸ் நீங்க பயப்பட வேண்டாம். பிஎஸ்சி நர்சிங்கா இருந்தாலும் சரி, பாராமெடிக்கல்ல எந்த ஒரு கோர்சஸா இருந்தாலும் சரி, என்ட்ரன்ஸ் இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இல்லை. அப்படி என்ட்ரன்ஸ் இருக்கிறதா இருந்தா இதுக்கு முன்னாடியே நமக்கு என்ன செஞ்சிருப்பாங்க அப்படின்னா இன்ஃபர்மேஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ தமிழ்நாடு கவர்மெண்ட் சைட் நீங்க அட்மிஷன் போடணும்னா உங்களுக்கு எந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமும் இல்லை. உங்களோட கட் ஆஃப் பேஸ் பண்ணி தான் என்ன செய்வாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அட்மிஷன் போடுவாங்க. ஒன் திங், சப்போஸ் நீங்க சிஎம்சி வெள்ளூர், ராமச்சந்திரா இல்லைன்னா எஸ்ஆர்எம், ஸோ இந்த மாதிரி டீம்டு யூனிவர்சிட்டியில நீங்க வந்து என்ன செய்றீங்க அப்படின்னா அப்ளிகேஷன் கொடுத்து அங்க நீங்க அட்மிஷன் எடுக்க ட்ரை பண்றீங்கன்னா உங்களுக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்குமே தவிர தமிழ்நாடு அரசு நடத்தக்கூடிய தமிழ்நாடு பாராமெடிக்கல் கவுன்சிலிங்ல நீங்க பார்ட்டிசிபேட் பண்றதுக்கு எந்த ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாமும் இல்லை. ஸோ ஃப்ரீயா இருங்க, கூலா இருங்க, நிதானமா இருங்க. உங்களோட கட் ஆஃப் மார்க் பேஸ் பண்ணி தான் என்ன செய்வாங்க அப்படின்னா அட்மிஷன் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்களே தவிர என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்கிறதுக்கான எந்த பாசிபிலிட்டிஸும் இல்லை. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் யாரும் என்ன செய்ய வேண்டாம் அப்படின்னா இந்த விஷயத்த வந்து ரொம்ப போட்டு யோசிக்க வேண்டாம், கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம். என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இந்த வருஷம் இல்லை. Thank you.